Welcome to Uma's samayal. நான் இப்போது கமர்கட் பண்ண போகிறேன். அதுக்கு துருவின தேங்காய் ஒரு கப்பு வச்சுருக்கேன். அதுக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்பு, இங்கே ஒரு அரை கப்பு. இப்போ முதல்ல தேங்காயை நல்லா ஈரப்பசை போக வறுத்துக்கணும். கருகாமல் செவக்காமல் வெள்ளையாகவே இருக்கணும். அந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் வறுத்துக்கிறேன். கடாய் வச்சுருக்கேன், அடுப்பில் தேங்காய் போட்டுறேன். சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்கலாம். பெருசாக வச்சா சகப்பாயிடும். இப்போ நல்லா ஈரப்பசை போக நல்லா வறுத்துன்ட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். அப்படியே வச்சா கருகிடும். ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பு. இப்போ கடாயில் பாகு வைக்கிறேன். அதுக்கு 1.5 கப்பு பொடிச்ச வெல்லம், ஒரு கப்பு, இது ஒரு 1.5 கப்பு, அரை கப்பு, 1.5 கப்பு, அரை கப்பு. அது நிறைய நனையிற அளவுக்கு ஜலம் விடுறேன். எல்லாம் நல்லா கரையட்டும். நல்லா முத்த பாகாக வச்சுக்கணும். வெல்லம் கட்டி எல்லாம் கரைஞ்சி வச்சோம். இப்போ வடிகட்டிக்கலாம், மண் இருக்கும். பாகு நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ கடாயில் வச்சு திக்காக்குவோம். உருட்டுற பாகு வரணும். வெள்ளைப்பாகு நல்லா திக்காகிடுது. இப்போ தண்ணியில் போகிற உருட்டுற பதம் வந்ததுன்னா எடுத்துடலாம். இந்த பதம் இருந்தால் போதும். இப்போ வறுத்து வச்ச தேங்காயை போட்டுடலாம். தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, வறுத்த தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் கலரலாம். வாசனைக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போடுறேன். தேங்காய் வெல்லம் அதை கொட்டுறதுக்கு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா உருட்டை வரும், ஈசிக்காமல்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போயே பூத்துன்னு வருது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். இப்போ இறக்குற ஸ்டேஜ் ஆகிடுது. இந்த பாருங்க, எண்ணெயெல்லாம் தேங்காய் உள்ளே விட்ட தேங்காய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ இறக்கிடலாம். நான் தேங்காய் எண்ணெய்னு சொன்னது இந்த தேங்காயிலேருந்து பால் வந்து பிரிஞ்சு தேங்காய் எண்ணெயாக ஆகும். கலரிண்டே இருந்தால் அந்த எண்ணெய் தான் பிரிஞ்சு வருது. தேங்காய் எண்ணெயெல்லாம் விடலை நான். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் உருட்டலாம். ரொம்ப ஆறினாலும் உருட்ட வராது, கல் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கை பொறுக்க சூடு வெத வெதன்னு இருக்கும்போதே உருட்டி போட்டுடலாம். ஆறி இருக்க கொஞ்சம் சூடு இருக்குது, லைட்டாக கை பொறுக்க சூடு ஆறினதும் கையில் நெய் தடவி இருந்துட்டேன். நம்மளுக்கு தேவையான அளவு சைஸுக்கு உருட்டிக்கலாம். சுவையான கமர்கட்டு ரெடி. நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. கையால் உடைக்கலாம் முடியாது.